கவிஞர்களோட சிறப்பு பெயர் பற்றி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஓமை கவிஞர் அப்படின்னா யாருன்னா சுரதா. இவரோட இயற்பெயர் பார்த்தீங்கன்னா ராசகோபாலன் அப்படின்னு சொல்லுவாங்க. ராச கோபாலன். இவரோட ஃபுல் நேம் பார்த்தீங்கன்னா சுப்புரத்தினதாசன். அதை சுருக்கி தான் சுரதான்னு வச்சுருப்பார். சரிங்களா? அடுத்தது உருவக கவிஞர் யாருன்னு பார்த்தீங்கன்னா நா காமராசன். சரியா? நா காமராசன். இவர் தான் யார்? உருவக கவிஞர். அடுத்து காந்திய கவிஞர் யாருன்னு பார்த்தீங்கன்னா வே ராமலிங்கனார். வே ராமலிங்கனார். இவர் தான் யார்? காந்திய கவிஞர் என்று அழைக்கப்படுகிறார். இவருக்கு இன்னொரு பேர் என்னன்னு சொல்லுவாங்கன்னா நாமக்கல் கவிஞரும் இவர் தான். நாமக்கல் கவிஞர்னாலும் யார் தான்? இவர் தான். நாமக்கல் கவிஞர் என்று அழைக்கப்படுவர் வே ராமலிங்கனார். அடுத்தது புரட்சி கவிஞர், இவரை பற்றி எல்லாருக்கும் தெரியும், பாரதிதாசன், கனக சுப்புரத்தினம் என்ற பாரதிதாசன். அடுத்தது எழுச்சி கவிஞர் யாருன்னு பார்த்தீங்கன்னா தாரா பாரதி. இவர் தான் யார்? எழுச்சி கவிஞர்னு அழைக்கப்படுறார். இவரோட இயற்பெயர் என்னன்னு கேட்பாங்க. ராதாகிருஷ்ணன் தான் இவரோட இயற்பெயர். இந்த தாரா இருக்கு இல்லையா, இதை அப்படியே திருப்பி போட்டிங்கன்னா ராதாகிருஷ்ணன். ஓகேவா? நோட் பண்ணிங்க, முக்கியமானது. Thank you.